வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் எனது அழைப்பை ஏற்று வந்துள்ள சுபாஷ் கரண் சார் அவர்களுக்கும் சின்னத்தம்பி அவர்களுக்கும் கொங்கரத்தி மதிமாமா அவர்களுக்கும் மற்றும் சந்தானத்தின் ரத்தங்களாக இருக்கும் ரசிகர்கள் அனைவருக்கும் ரசிகர் மன்ற தலைவர் கும்பவே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் வடக்குப்பட்டி ராமசாமி அது உங்களை பொறுத்த வரைக்கும் வடக்குப்பட்டி ராமசாமி ஆனால் எனக்கு குலதெய்வ சாமி குலதெய்வம் இந்த படம் நடித்ததே நான் இந்த படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி நானும் சந்தான சாரும் ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தோம் அப்போ நான் வந்து கேட்டேன் சந்தனம் அடுத்த படம் என்ன அப்படின்னா நான் டைரக்டர் கார்த்தியோட படம் தான் பண்ணுறேன் ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி உடனே ஃபோன் கொடுத்தாப்புல நான் இப்போ பேசினதுக்கப்புறம் உடனே டேரக்டர் அப்படிங்களா எங்கே இருக்கீங்க இப்போ உடனே வர முடியுமா அப்படின்னாங்க நான் இது மாதிரி ஷூட்டிங்கில் இருக்கேன் சரி நாளைக்கு வாங்க அப்படின்னாங்க நாளைக்கு போனேன் கேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணாங்க ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ஒரு வாரத்தில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது சொன்னார் கார்த்திக் சார் குழுண்ணா நீங்கள் இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த தேட்ரு வாசலில் நின்று கத்திக்கிட்டு இருக்கீங்க இல்லையா அப்படி கத்தாமல் இனிமேல் நீங்கள் படத்துக்கு உள்ள ஸ்க்ரீனில் உங்களை பார்த்து ரசிகர்கள் உங்களை வரவேற்பாங்க அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து உங்களுக்கு கேரக்டர் அப்படின்னு சொன்னாங்க அந்த டைரக்டருக்கும் என் நண்பன் சந்தானா அவர்களுக்கும் இதாப்பா எல்லாருமே சொல்றாங்க கூல் சுரேஷ்னா தட்டு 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 இதான் எதிர்பார்க்கிறாங்க நான் பிக் பாஸ்ல இருக்கும்போது கூட என்ன அறியாமலே நான் குடும்பத்தை நினைச்சு அழுகிறேன் அது நிறைய பேர் வெளியில சொன்னாங்க நீங்க அழுவாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த என் நண்பனுக்கும் அவர்களுக்கும் நடராஜ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் வந்து ஜாஸ்தி பேச வேணாம் அப்படின்னு பார்க்குறேன் ஏன்னா பிக் பாஸுக்கு அப்புறம் கூல் சுரேஷ் வேறு மாதிரி இப்போ நான் என்ன அறியாமலே ரசிகர்களை பார்த்தவொன்னிருச்சு இருந்தாலும் என் நண்பனுக்காக வெந்து தனிந்ததுக்காக

இல்லை சந்தானோ இல்லை நேற்று கூட டப்பிங்கில் பார்த்தோம் சொன்னால் இல்லை சந்தானம் நான் பிக் பாஸ் போய்ட்டு வந்து திருந்திட்டேன் அந்த மாதிரி கத்துறது பேசுறது நான் இங்கே நிற்கிற சந்தானம் சொல்லி அங்கே உள்ளான் அதாவது பிக் பாஸ் வந்து வெளியே வந்தவுடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணான் இந்த மாதிரி சந்தானம் வெளியே வந்துட்ட பிக் இருந்து ஷால்வை மாலை போடணும் அப்படின்னு சொன்னான் சரி வாடா ஆஃபீஸுக்கு வாடான் நான் ஆஃபீஸ் தான் தான் இருக்கேன் அப்படின்னா ஷால்வும் மாலையும் எடுத்துகிட்டு வந்தான் எடுத்துட்டு வந்துட்டு அந்த சால்வியும் மாலையும் என் கையில் கொடுத்து அவன் போட்டு போட்டோ எடுத்துட்டு போயிட்டான் அங்கிருந்து டிஆர் சார் ஃபோன் அடிக்கிறான் சார் வந்தேன் வெளியே அன்னா அவர் சொல்லுக்கு கூட அப்படின்னாரு மாலை சால்வை போனோன்னு அவர் என்ன மாதிரியாம் அந்த வாடா வீட்டுக்கு அங்கே போனால் அவர் கையில் கொடுத்து இவன் போட்டுக்கணும் அதுக்கப்புறம் இந்த மாலையை வித்துட்டு சால்வையும் திருப்பி கொடுத்துட்டு போயிட்டான் ஸோ இந்த கேரக்டர் எழுதும் போது டேரக்டர் சொன்னார் இது படத்தில் பார்த்திருப்பீங்க பாடையில் படுத்துக்கினு வர ஒரு கேரக்டராக தான் இருக்கும் படம் ஃபுல்லாகவே பாடையில் படுத்துக்கிட்டு அது அதுலேருந்து ஒருத்தன் பப்ளிசிட்டி தேடுவான் பத்திரிக்கை எல்லாம் கொடுத்துன்னு ஒன்று பண்ணுவான் ஆனால் பாடையில் படுத்து ஒரு பப்ளிசிட்டி மாதிரி ஒரு கேரக்டர் எழுதியிருக்கேனே யாரே பண்ணலாம் நாங்கள் எதுக்கு யோசிக்கிறேன் நம்மக்கிட்ட தான் இருக்கிறான ஒருத்தன் அவனை அவனை பண்ணுவோன்னு ஸோ இது வந்து ரொம்ப நல்ல கேரக்டர் ஆனால் ஆஃப்டர் கா கூல் சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு அப்புறமா கூ கூல் சுரேஷ்க்கு வந்து வேறு ஒரு பேர் கிடைக்கும் ஏன்னா காமெடி கொஞ்சம் அவனுடைய போர்ஷன்ஸும் ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகிருக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் பட்டு வாழ்த்துக்கள் ஆனால் சொன்ன மாதிரி கொஞ்சம் மாற்றிக்க ஹீரோவாக வேறு நடிக்க போகிறான்னு நினைக்கிறேன் அவங்க ப்ரொடியூசர் அவங்க எல்லாரையும் வேறு கூட்டின்னு வந்திருக்கு அவங்க பேர் நடுவில் சொன்னால் நீங்கள் கவனிக்கலை என் என்னுடைய அழைப்பு என்னுடைய அழைப்பு இதனை ஏற்று வந்திருக்கிற அப்படின்லாம் சொன்னான் இங்கே நாங்கள் தான் இவனே கூப்பிட்டுருக்கோம் இவன் இதுக்கு நடுவில் யாரையும் கூப்பிட்ருக்கான் ஸோ அந்த மாதிரி அண்டு சேசு மாமா இது வந்து செவன்டி பீரியட் ஃபிலிம் எங்கே பார்த்தாலும் அங்கே எல்லாத்தையும் பீரியட்ஸ் ஃபிலிங்ங்க பீரியட்ஸ் ஃபிலிமுங்கன்னு ஓகேவா பயங்கரமாக பண்ணியிருக்காரு இவருக்கும் மாறணுக்கும் மாறன்னு வரலையா உடம்பு சரி உடம்பு சரி இல்லையா ஸோ மாரணும் இவருந்தான் காம்போயன் கூட ஏ ஒனில் நீங்கள் பார்த்தா மாதிரி அப்புறம் பாரிஸ் ஜேனலில் பார்த்தா மாதிரி இவருடைய போர்ஷன் ஹைலைட்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த பரதநாட்டியம்லாம் பார்த்துருப்பீங்க தேட்டரில் நீங்கள் கண்டிப்பாக விழுந்து சிரிப்பீங்க அந்த அளவுக்கான ஒரு போர்ஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு ரொம்ப நன்றி மாம்ஸ் தேங்க்யூ தேங்க்யூ பிரசாந்த் சார் நீங்கள்